ரசூலுல்லாஹ்வுடைய ராசி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ராசியை கண்டுபிடிச்சிட்டானு. இப்ப எனக்கு தெரியும், அந்த காலத்துல ஜாஹிலியத்துல இருந்த காலத்துல ரிஷபம், ரிஷபம் தானே, ரிஷபம், அந்த உச்சி கண்டுவாங்க சிங்களத்துல, அந்த ராசி தான் ஏண்ட ராசியா வச்சிருந்தாங்க. யாராவது எப்பயாவது கற்பனையாவது நபிகள் நாயகத்துல ராசியை யோசிச்சு வச்சுப்பாங்களா? அபுஜத்துல என்ன பண்ணுவாங்களாம், அலிஃபுக்கு ஒரு நம்பர், பாவுக்கு ஒரு நம்பர், தாவுக்கு இப்படி நம்பர் வைப்பாங்க. இது வந்து எல்லா சுத்த வழிகேடனும் செய்யறது. இந்த 19 கூட்டம் என்று கலீஃபா ரசாதின்னு ஒரு கூட்டம் வந்துச்சு. இவங்க இந்த ஜின் பைத்தியங்களை விட நம்பர்ல விளையாடினாங்க. நம்பர் நியூமராலஜி, எண் சார்ந்த ஒரு சாஸ்திரம், எண் சாஸ்திரம் என்றுவாங்க நியூமராலஜி. இதுல ரசூலோட நம்ம பேரை வந்து எடுப்பாங்க. எப்படி பேர் எடுக்கிறது? அல்லாஹ் வந்து பேர் எடுப்பான். எப்படி மனுஷன் அழைப்பான்? தந்தையிட பேரை சொல்லி மகன்ட பேரை சொல்றது. ஆனா சூனியக்காரங்க என்ன செய்வாங்க? சூனியம் யாருக்காவது செய்ய போயிட்டு? செய்ய போனவங்களுக்கு தெரியும். அல்லது அதை கொஞ்சம் எட்டி கிட்டி பார்த்து என்ன நடந்துக்குதுன்னு இவங்க சொன்ன மாதிரி ரிசர்ச் பண்ணாங்களும் கொஞ்சம் விலகி கொள்வாங்க. உம்மாட பேரை தான் கேட்பாங்க. வாப்பட பேரும் இந்த மகன்ட பேரும் உம்மாட பேரை சொல்லு. ஏனண்டா அதுக்கு ஒரு காரணம். இதை போட்டுட்டு காரணம் ஒன்று போடுறாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் வந்து தந்தையின் பேரை சொல்லித்தான் ஆதமுடைய மகனை அழைக்கிறான். சைத்தான் அதற்கு நேர்மாற்றமாக இருக்க நினைக்கிறான். அதனால் தாயின் பேரை சொல்லி அழைக்கிறான். இப்ப ரசூலோட பேரும் தாயின் பேராச்சு. சரி, இப்ப அல்லாஹ் வந்து ஈசபுன்னு மரியம் வேண்டாம். இப்ப சைத்தாண்ட வழிமுறை அல்லாஹ் கையாண்டானா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசபுன்னு மரியம் என்று வருது, மரியமுடைய மகன் ஈசா. இப்ப அது வந்து ஜின்னுடைய வழியா? என்னடா எங்க கொண்டு போறீங்க எங்களை? கொஞ்சம் அப்படி கண்ணை பொத்திட்டோம் என்று சொன்னா எங்கேயோ போயிட்டு விட்டுருவாங்க. இப்ப ரசூலோட முகமது இப்னு ஆமினா தானே, பின் என்று போட்டுக்கொள்ளணுமா? முகமது பின் ஆமினா, முகமது பின் ஆமினால கணக்கு பாக்குற எழுத்துக்கு முகமதுக்கு மீமுக்கு ஹாவுக்கு எல்லாம் பார்த்து ரசூலாக்கு 200 சத்தம் வருது, 242 போல ஒரு எண்ணு வருது டோட்டல் வந்தா. இது என்ன செய்யணும்? 12ஆல பிரிக்கணும். ஏன் 12ஆல? 12 ராசி இருக்குது. இந்த ராசியில ஒரு கதை இருக்குது, மகா ராசியான கதைகள். இதெல்லாம் உங்களோட பகுதியை சேர்ந்த ஆய்வாளர்களுடைய கதைகள், சொல்லி பெருமைப்படுங்க. சரியா? இந்த 12 ராசி எப்படின்னா, நட்சத்திரம் ஆரம்பத்துல இந்த ஈரானை சேர்ந்தவங்க, இந்த பாபிலோன் ஊரை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாம் 7 நட்சத்திரங்களை கடவுளா கருதி வந்தாங்களாம். அந்த 7 நட்சத்திரம் நட்சத்திரம் ஏழு இல்ல, 7 ஜின்னு. இப்ப ஜின்னும் எல்லாம் நான் சொன்னேன், நட்சத்திரமும் ஜின்னு, பண்ணும் ஜின்னு, மண்ணும் ஜின்னு, எல்லாம் ஜின்னு. கொஞ்ச நாள் போயிட்டு நானும் ஜின்னுவா, நானும் ஜின்னு, தௌபா செஞ்சு மீண்டவரும் ஜின்னு, தௌபாவுக்கு காரணமானவங்களும் ஜின்னு சின்ட்டு இந்த சிலாபமே ஜின்கள். இப்ப சுலைமாண்ட ஆட்சி காலம் சிலாபத்துல வந்துரும்.
அல்லாஹ் காப்பாத்தினாங்க உங்களை எல்லாத்தையும். சரியா? இப்படி வந்து 242 வந்து 7 ஜின்கள் தான் அந்த நட்சத்திரம் எல்லாம். எதை வைத்து சொல்கிறேன் தெரியுமா? ரசூலா சொன்னார்கள், யாராவது நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து மழை பெய்ததாக சொன்னால் அவர் என்ன செய்கிறார்? என்னை மறுத்து நட்சத்திரத்தை நம்புகிறார். நட்சத்திரத்தை நம்புகிறான் என்று அல்லாஹ் எதை வைத்து சொன்னான்? ஜின்னை வைத்து சொன்னான். இத அல்லாஹ் எதை வைத்து உனக்கு சொன்னான்? 7 நட்சத்திரத்தை மறுத்து என்ன ஈமான் கொள்றதும், என்ன மறுத்து நட்சத்திரத்தை ஈமான் கொள்றதுல, இந்த நட்சத்திரம் என்று வந்த இடத்துக்கு ஜின்னை கொண்டு போயிட்டு வைக்கணும் என்று உனக்கு யாரு சொல்லி கொடுத்தா? அதை சொல்லு. எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு பொருத்துறது. இப்படி 7 நட்சத்திரமா 7 ராசிகள். பிறகு அரபியர்கள் வந்து இந்த சூனிய வேலையை செய்யும் போது 5 பூதங்கள் இருக்குது. என்ன 5 பூதம்? பஞ்சபூதங்கள். ஆகாயம், நீரு, காத்து, வேற நெருப்பு, இந்த மாதிரி 5 வச்சிருக்கிறாங்களே. இந்த 5 கொண்டு வந்து அந்த 7ல சேர்த்தாங்களாம். சரி, நீ வந்து 7 நட்சத்திரத்தோட 5 இன்னொரு எக்ஸ்ட்ரா நட்சத்திரங்களை தானே சேர்த்திக்கணும். 7 நட்சத்திரமும் 5 நட்சத்திரம் என்று 12 ஜின் ஆக்கிக்கணுமே தவிர, நீ 7 நட்சத்திரம் என்பது 7 ஜின் என்று ஒரு இடத்துல சொல்லி, 5 பூதங்களை தனியா வந்து 5 பூதங்களுக்கு வேறொரு விளக்கத்தை சொல்லி என்னமோ பண்ணி 12 ஆவிருச்சு. அந்த 12 இப்ப திரும்ப 12 நட்சத்திரமா? 7 நட்சத்திரம் என்னங்க? 8வது தண்ணி தானே, அதுவும் இப்ப நட்சத்திரம். 9வது ஆகாயம் தானே, அது நட்சத்திரம். 10வது நெருப்பு தானே, அது நட்சத்திரம். எல்லா நட்சத்திரம். இப்ப 12 நட்சத்திரம். இதுதான் 12 ராசிகள். இப்ப ரசூலுல்லாஹ் 242ல 12ல பிரிச்சோன்னே 1.662 வருதாம். தசம் 5க்கு கூடணும்னு சொன்னா அது முழுமைப்படுத்தப்படணுமா, 5க்கு கீழே வந்தா அது மட்டுப்படுத்தணுமா? இதெல்லாம் எங்களுக்கு வந்து கணக்கு பாடங்களை சொல்லி தருவாங்க. நல்ல கணக்கு தான். அப்படி பார்த்தோன்னே ரசூலா வந்து 2 ரவுண்ட்ல கொண்டாந்து வைக்கணுமா. ரெண்டாவது நம்பர் ரசூலாக்கு வந்துடல. ரசூலாவுடைய லக்கி நம்பர் கேட்டுக்கோங்க. இப்ப நம்பர் 2. இப்ப நம்பர் 2 லக்கி நம்பர் உள்ளவன்னா சந்தோஷப்படு, நாங்க அல்லாஹ்வின் தூதருடைய லக்கி நம்பர்ல தானே இருக்கிறோம். இப்ப கொண்டாந்து வச்சாச்சு. ரெண்டில் எதை குறிக்கிறது தெரியுமா? மிதுனம். மிதுனம் இருக்குதே அந்த ராசி. மிதுனம் என்றால் தண்ணியை அடிப்படையாக கொண்டது. மிதுனம் என்ற ராசியில தண்ணி என்ற 5 பூதத்துல ஒண்ணுல வந்து நின்றுவாங்களாம் ரசூலா. அதனால் தான் லபீத் பின் ஆசம் கிணத்துக்குள்ள சூனியம் வச்சான். வந்து பாத்தீங்களா? சும்மா கதை இல்ல, கடைசியில முடிவு இருக்குது. இங்கிலீஷ் படத்துல வந்து முடிவு இல்லாம முடிப்பான். இவன் என்ன செஞ்சுட்டான், முடிவு கொண்டு வர்றான் அங்க இங்கால, அதை கொண்டாந்து இங்க வச்சு, இதை கொண்டாந்து அங்க வச்சு, இப்படி வந்து ஒரு கதையாளந்தீங்களா. இதுல வமா கஃபர சுலைமான், சுலைமான் நிராகரிக்கல, அந்த சைத்தான்கள் தான் சூனியத்தை கட்டு கொடுத்துன்னு இவ்வளவு நல்லா முடிக்கிறான்.